சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இன்றைய நாளுக்கான வேத வசனம்.
உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும். செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். ஏசாயா 32ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். Till the Spirit is poured upon us from on high, and the desert become a fertile field, and the fertile field seems like a forest. Isaiah chapter 32, verse 15.